ஹலோ கைஸ், இன்றைக்கி என் வீடியோவில் வந்துட்டு ரொம்பவே வித்தியாசமாக ஒரு வீடியோ தான். என்னென்னா ஸ்நாக்ஸ் வீடியோ தான், நம்ம கடை வீடியோ தான் போடுறேன். வாங்க வீடியோ குழப்பலாம். இது என்னென்ன தீனிங்க புதுசு புதுசாக வந்திருக்குன்னு தான் காமிக்க போகிறேன். லட்டு, குலோப்ஜாம், ரசகுல்லா, இது மாதிரி ஜெல்லி எல்லாம் அஞ்சு ரூபா பொருள் தான். ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாம் சீக்கிரமாக கெடுற பொருள், சீக்கிரம் சீக்கிரமாக கடைகளில் விற்றுடணும். ஜி எவ்வளோ சீக்கிரமாக விற்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அந்த அஞ்சு ரூபா பொருளை விற்றலாம். இதெல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இது இது ரெண்டு ரூபா இது இது வந்துட்டு க்ரீம் ஆட்டம் இருக்கும். இது வந்துட்டு பால் மிட்டாய் ஒரு ரூபா இது ஃபுட்பால் மிட்டாய். இதெல்லாம் சேலத்தீனி தான், எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்துட்டு ஜவு மிட்டாய்ங்குவாங்க. இதெல்லாம் நைன்டி கிட்ஸுக்கு தெரியும் ரொம்பவே. இது வந்துட்டு ஆரஞ்சு மிட்டாய்ங்குவாங்க. ஒரு ரூபா மிட்டாய்ங்க தான் இதெல்லாம். ஒரு ரூபா மிட்டாய், ஒரு ரூபா போலோ. இதான் காரக்குடலுங்குவாங்க, அது ஒரு ரூபா இது. இது வந்துட்டு ஓரியோ. இங்கே பாருங்கள், எடக்கல் மிட்டாய். இதெல்லாம் நிறைய பேர் கேட்டுருந்தாங்க எடக்கல் மிட்டாய். இது வந்துட்டு ஒரு மிட்டாய் தான். அது வந்துட்டு நைன்டி கிட்ஸ் மிட்டாய் தான் இதெல்லாமே. இது வந்துட்டு பாலாட்டம் இருக்கிறது. இது வந்துட்டு தேன் மிட்டாய். எல்லாம் ஒரு ரூபா விற்கிறது தான். இது வந்துட்டு அஞ்சு ரூபா கேக்கு, ப்ளெயின் கேக்கு, க்ரீம் இல்லாமல் வரும். பேப்பர் அப்பளம் நைன்டி கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிச்சது பேப்பர் அப்பளம். இதெல்லாம் ரொம்பவே புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்குது பொருள்லாம். இது வந்துட்டு ஆட்டுக்காலுங்குவாங்க, ஆட்டுக்கால் மிட்டாய்ங்குவாங்க. இது வந்துட்டு ஒரு ரூபா தான். எல்லாம் ஒரு ரூபா. இது அஞ்சு ரூபா மட்டும்தான் வந்துருக்குது. ரெண்டு ரூபா இதுங்க எதுவுமே இல்லை. இது வந்துட்டு அஞ்சு ரூபா சிப்ஸு, குச்சி சிப்ஸுங்குவாங்க. இது வந்துட்டு பாப்கார்னு. இது கார்னு. பாப்கார்னுக்கும் கார்னுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதை பாருங்க, இதெல்லாம் அஞ்சு ரூபா தொங்க விட்றது, இதெல்லாம் பொருள்லாம் இருக்குது. அஞ்சு ரூபா தொங்க விட்ற பொருளுங்க இதெல்லாம். இது மாதிரிலாம் நிறையா வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னும் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தது இன்னும் பாதி எடுத்து வைக்கல, அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். மேக்லைட் பிஸ்கெட் பாக்கெட் இருக்குது. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே ஷாம்புங்க, சோப்பு இதெல்லாம் இருக்குது. நிறையாவே சாப்பீஸ் இதெல்லாம் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தீனிங்க ஃபுல்லாக இருக்குது. புளிஜாம் இருக்குது, ஆட்டுக்கால் இருக்குது, மிட்டாய் இருக்குது. வேறு இந்த பெட்டியில் பார்த்தீங்கன்னா நபாட்டி இருக்குது. நபாட்டி, பேப்பர் அப்பளம். பேப்பர் அப்பளம்லாம் பாருங்கள், பேப்பர் அப்பளம்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். பீஸ் ரெண்டு ரூபா தான், ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்துட்டிங்கன்னா இது வந்துட்டு பஞ்சாட்டம் இருக்கும். இந்த மிட்டாய் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ரூபா மிட்டாய், ரெண்டு ரூபா இது. இது வந்துட்டு பஞ்சாட்டம் இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு அதிர்சம் அஞ்சு ரூபா. இது பாக்கெட்டோட விற்றோம்னா இருபத்தஞ்சி ரூபா.
இது மாதிரிலாம் நிறையா கடை வீடியோ பார்க்கணுமா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். பெல் பட்டன் ஆன் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வீடியோ வந்துட்டு வரும், இல்லாட்டி வீடியோ வராது. இது மாதிரிலாம் கடை வீடியோ நிறையா பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம சேனலில் வந்துட்டு டே கடை வீடியோ, கடையே சம்மந்தமானது நிறையா அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி பிரிண்டடு பிரிண்டரு அதே மாதிரி இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷன் இது மாதிரி வீடியோங்கள்லாம் நிறையா அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தண்ணி can sales பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் திணி நிறையா இருக்குது. பாக்க மிட்டாய் மிட்டாய் புதுசு புதுசாக நிறையா வந்துட்டே இருக்கும். இது வந்துட்டு ஜாமு, புளி ஜாமுங்குவாங்க, கோல்டு சாக்லேட்டுங்குவாங்க, பலூனு, நிறையா சாக்லேட்டுங்க வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரிலாம் நிறையா பார்க்கணுமா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you all.